ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சீடை வச்சு ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது எப்படின்னா ஸ்வீட் வச்சு பார்க்க போகிறோம். கிருஷ்ண ஜெயந்திக்கு முதல்ல நம்ம ஸ்வீட்டோட ஆரம்பிக்க போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். நம்ம ஒரு டம்ளருக்கு நான் அளவு சொல்கிறேன். பச்சரிசி எடுத்து நல்லா 2-3 மணி நேரம் கூட ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு அப்புறமா நான் 3 மணி நேரம் கழித்து தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு சல்லடையில் வச்சு வடிகட்டிட்டு இப்போ நான் வந்து துணியில் லைட்டாக ஃபேன் காற்றுல உணர்த்திக்கிறேன். இப்போ நான் உணர்த்திட்டேன் பாருங்கள். ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஃபேன் காற்றுல உணர்த்திட்டோம்னா போதும். இப்போ உணர்த்திட்டேன் பாருங்கள். இப்போ நல்லா காஞ்சோன்னே நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா காஞ்சிடுச்சு, துணியில் ஒட்டவே இல்லை பாருங்கள். ஒரு 10 நிமிஷம் போட்டோம்னா போதும், ஃபேன் காற்றுல நல்லா உணர்ந்துடும். இப்போ பாருங்கள், கையில் ஒட்டும், ஆனால் ஈரம் இருக்காது. இப்போ பாருங்கள், என் கையில் ஈரமே இல்லை. இப்போ அதை எடுத்து நான் மிக்ஸி ஜாரில் போட்டு நான் வந்து பொடிச்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லா பவுடராக பொடிச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டுக்குவோம். ஒரேடியாக போட்டால் மிஷின்னு சூடாகிடும் மிக்ஸி கப்பு. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி நைஸாக நல்லா அடித்து நான் சலிச்சு எடுத்துக்கிறேன் பாருங்கள். நல்லா சலிச்சு எடுத்துக்கிறேன். சீடைக்கு எல்லாத்துக்குமே இதே பதம் தான். நம்ம வந்து சீடைக்கு வந்து வறுத்துட்டு போடுவோம். இதுக்கு வந்து நான் வறுக்காமல் போடுறேன். இது ஒரு வீடியோவில் பார்த்தேன், அதை பார்த்துட்டு தான் இப்போ நான் செய்கிறேன். இப்போ பாருங்கள், அதேமாதிரியே நான் செஞ்சுருந்தேன், நல்லா வந்துச்சு. அதனால தான் உங்களுக்கு திரும்ப செஞ்சு இதை வீடியோ போடுறேன். இப்போ பாருங்கள், இப்போ வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்தோம்னாக்கா ஒரு டம்ளர் அரிசி இடித்து வச்சுக்கிட்டோம்னா அதுக்கு மாவுக்கு ஒரு 1/4 டம்ளர் நம்ம வெண்ணெய் எடுத்துக்கிறோம். வெண்ணெய் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு இப்போ நான் காமிக்க போகிறேன் பாருங்கள். வெண்ணெய் வேறு தண்ணியெல்லாம் எதுவுமே விடக்கூடாது, வெண்ணெய் மட்டும்தான் விடணும். இப்போ பாருங்கள், நான் இது வந்து ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு தான் உங்களுக்கு இப்போ வீடியோவில் செஞ்சு காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா நல்லா மாவை அழுத்தி நல்லா அந்த வெண்ணெயோடு சேர்த்து சேர்த்து நம்ம பிசைஞ்சு கொடுக்கணும். கையால் தேய்ச்சி தேய்ச்சி இப்படி பிசைஞ்சு விடணும். இப்படி பிசைஞ்சு விட்டோம்னா தான் நம்மளுக்கு வந்து நல்லா ஒன்றா அந்த கோட்டாவும் அந்த மாவு வந்து ஒன்றா கலந்துக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மாவு வந்து நல்லா பவுடர் வந்து எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். திரி திரியாக ஒரு மாதிரி இல்லாமல் நல்லா கட்டி கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா ஒத்தாப்பில் பிசைஞ்சு வச்சுட்டேன். இப்போ அடுத்ததாக அது கூட நம்ம வந்து தண்ணி சேர்க்காமல் கொஞ்சமாக க்ரீமியாக இருக்கிறதுக்காக பால் சேர்க்குறோம். தண்ணி சேர்த்தும் பிசைஞ்சிக்கலாம், நான் பால் சேர்க்குறேன். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக பால் ஊற்றி பிசைஞ்சிட்டு கிருஷ்ண ஜெயந்திக்குங்கிறதுனால நம்ம வெண்ணெய் போட்ட செய்கிறதா போட போகிறோம். வெண்ணெய் வந்து கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்சது, பாலும் பிடிச்சது. அதனால் குழந்தைங்கிறதுனால கிருஷ்ணருக்கு இதெல்லாம் செஞ்சு நம்ம பிரசாதமாக படைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நான் இதை வந்து நல்லா மாவை பிசைஞ்சிட்டு இப்போ நான் உருட்டி காம பாருங்கள்.
இப்போ நல்லா அழுத்தி பிசைஞ்சிட்டேன். அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சாச்சு. அந்த மாவு, பால், வெண்ணெய் மூணும் ஒன்றா ஈக்குவலாக இதாகிடுச்சு. எல்லாம் சேர்ந்து ஒத்தாப்பில் பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம வந்து சாதாரணமாக சீடைக்கு வந்து நம்ம வறுத்துட்டு போடுவோம். இதுக்கு நம்ம வறுக்காமல் போடுறோம். ஆமாம், இப்போ வறுக்காமல் போடுறோம். இப்போ பாருங்கள், நல்லா மாவை பிசைஞ்சிட்டேன் பாருங்கள். இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ நம்ம கையால் உருட்டுனா அப்படி உருட்டுற பதம் வரணும். இப்போ பாருங்கள், நான் உருட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நல்லா உருட்டை வருது பாருங்கள். நல்லா மொழு மொழுன்னு உருட்டுறதுக்கு சூப்பராக வருது. இப்போ இதே மாதிரியே நான் எல்லாத்தையும் உருட்டிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் உருட்டிட்டேன். இப்போ பாருங்கள், இப்போ நான் அதை எடுத்து எண்ணெயை மீடியமாக வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நான் போடுறேன். நல்லா காஞ்சிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சிடணும். இப்போ நான் எல்லாத்தையும் போட்டுட்டு பெரட்டி பெரட்டி விடணும். இல்லைன்னா ஒரு பக்கமாக வெந்துகிட்ருக்கும். அதனால் இதை நம்ம வந்து பெரட்டி பெரட்டி விடுறோம். எல்லாமே உருண்டையெல்லாம் ஒரே அளவாக இருந்துச்சா தான் ஒரே மாதிரியே வேகும். இல்லைன்னா ஒன்று வேகும், ஒன்று வேகாது. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நான் ஒரு 5 நிமிஷம் வேக விட்ருக்கேன். 5 நிமிஷத்தில் எல்லாமே வெந்துருச்சு. இந்த ஓசை அடங்கணுன்னா நம்ம எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஒரே மாதிரி நம்ம உருண்டை அளவாக போட்டதுனால, ஒரே சைஸுக்கு போட்டதுனால ஒரே மாதிரியாக வெந்துடும். இப்போ இப்படியே பரட்டி பரட்டி கொடுத்து தான் வேக வைக்கணும். ரொம்ப ஹீட்டாக வச்சோம்னாக்கா தீஞ்சு போயிடும். அதனால் இப்படி பரட்டி விட்டு பரட்டி விட்டு நான் எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். எல்லா பக்கமும் நல்லா வெந்து வர்ற மாதிரி இப்படி பரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், நான் அந்த சீடையை எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், சீடையை எடுத்துட்றேன். இப்போ எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ அடுத்ததாக அடுத்த பேட்சையும் நான் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அடுத்ததையும் நான் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாத்தையும் இதே மாதிரியே அடுத்த இடையும் நான் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அடுத்த பேட்சையும் நான் எடுத்துகிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், அதையும் இதே மாதிரியே பரட்டி எடுத்துருவோம் நம்ம. இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அடுத்ததாக நம்ம பாகு காய்ச்ச போகிறோம். இப்போ வந்து ஒரு டம்ளருக்கு 3/4 டம்ளர், ஒரு டம்ளர் அரிசிக்கு 3/4 டம்ளர் வெல்லம், எல்லாத்துக்குமே 3/4 டம்ளர் கணக்கு தான். டம்ளர்னால் 3/4 டம்ளர், 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு இப்போ நம்ம வந்து அதை வெல்லத்தை ஃபஸ்ட்டு கரைச்சிக்கிறோம். கரைச்சி வடிகட்டி எடுத்துகிட்டு அப்புறமா நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நான் வெல்லத்தை கரைச்சி பாகு எடுத்துகிட்டு இப்போ நான் அடுப்பில் வச்சு நான் கொதிக்க விட போகிறேன். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு போகுது. நல்லா கொதித்து வந்துருச்சு பாருங்கள். பாகு பதம் வந்த பிறகு நம்ம தண்ணி விட்டு பார்க்கணும், தண்ணியில் விட்டு பார்க்கணும். இப்போ பாருங்கள், அது கரையுது. இப்போ அடுத்து நல்லா முத்துன பாகாக வருது. நல்லா தள தளன்னு அந்த பாகு வரணும். முத்துன பாகுக்கு மொதல் பதம் தள தளன்னு தக்காளி பதம்னு சொல்லுவோம்ல, அந்த பதத்தில் வந்தோடனே நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க சீடையெல்லாம் அதில் கொட்டிட போகிறோம். இப்போ பாருங்கள், நான் அந்த சீடையை அதில் கொட்டிடுறேன்.
பாருங்கள், அது சூப்பராக அதில் கொட்டியாச்சு. இப்போ பாருங்கள், கொட்டிட்டு சத்த கிளறி விட்டுகிட்டே இருக்கணும். அது ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம அப்படியே கிளறிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அப்படியே ஒரே பக்கமாக பிடிச்சி போயிடும். அதனால் நம்ம பெரட்டி பெரட்டி கிளறிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், நான் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கேன் பாருங்கள். ஒரு 5 நிமிஷம் கிளறினோம்னாக்கா அந்த பாகெல்லாம் வந்து ட்ரை ஆகிடும். இதோட கோட்டை ஆகிக்கும். நல்லா பாதுஷா மாதிரி மேலே உப்பி வந்துடும். நம்ம பால் பன் பாதுஷாலாம் இருக்கும்ல, அந்த அளவுக்கு இது வந்துடும் பாருங்கள் கோட்டாயி. இப்போ பாருங்கள், இப்போ நூல் நூலாக வருது பாருங்கள். இதுதான் பாகு பதம். இந்த பதம் தான் கரெக்டான பதம். இப்போ வந்து நம்ம மனோகரத்துக்கெல்லாம் இதை மாதிரி தான் செய்வாங்க. முறுக்கு செஞ்சு தேன்குழல் செஞ்சு அதில் வந்து இதை மாதிரியே பாகு வச்சு போடுவாங்க. அதுமாரி இப்போ நம்ம வந்து சீடையில் போட்டிருக்கோம் இன்றைக்கி. நூல் நூலாக வருது பாருங்கள் அந்த பாகு. இதுதான் கரெக்டான பதமாக இருக்குது. நம்ம வந்து ஏற்கனவே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. இதை போட்ட பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டோம். ஸ்டவ்வை வந்து மறுபடியும் போடக்கூடாது, ஆஃப் பண்ணிவிட்டு தான் இதை போடணும். இப்போ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கிருஷ்ணருக்கு பிடிச்ச பதார்த்தத்தில் இதுவும் ஒன்று. பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நம்ம சீடை வீடியோவில் சந்திப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.